நாம சாப்பிட்ற கடல் மீனில் இந்த மாதிரி புழுக்கள் இருக்கா? இது ஒரு மீனவர் தான் பதிவிட்டிருந்தாரு. அவர் பிடிச்ச மீன்களில் அதோட தசை ஃபுல்லாக தொலைச்சி, தோலெல்லாம் தொலைச்சி தசைக்குள்ளே இந்த மாதிரி புழுக்கள் இருந்துச்சுன்னு அதை வெளியில் எடுத்து காமிச்சிருந்தாரு. இந்த புழுக்கள் என்ன, இது மனிதருக்கு தீங்கு செய்யக்கூடியதா தெரிஞ்சுப்போம். இதுக்கு லெர்னினிகஸ் ரேடியேட்டஸ் அப்படின்ட்டு பேர். இது Anchor worm அப்படின்னு சொல்லுவாங்க. பேரில் வாம் புழு அப்படின்னு இருந்துச்சுனாலும் உண்மையாகவே இது புழு கிடையாது. இது கிரஸ்டாசின்ஸ், கடின ஓடுருளைகள்னு சொல்லப்படுற இறால்கள், இதுங்களோட இனத்தில் வரக்கூடிய ஒன்று தான் இது.
நண்டுகள்,
இதில் நன்னீர் வாழக்கூடியதும் இருக்குது, கடல் நீரில் உப்பு நீரில் வாழக்கூடியதும் இருக்குது. இந்த மீனவர் காட்டுறது உப்பு நீரில் வாழக்கூடிய Anchor worm தான். இதோட லைஃப் சைக்கிளை பார்த்தீங்கன்னா, இதில் பெண்கள் முட்டையிடும் கடல் தண்ணியில். அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் லார்வாக்கள் பொரிஞ்சு வெளியில் வந்தோனே முதல் ஹோஸ்ட்டை, அதாவது முதல்ல அது எதுக்கிட்ட போய் பேரசைட்டாக இருக்க போதோ ஒட்டுண்ணியாக வாழ போதோ அந்த மீனோட உடம்புல போயிட்டு தொலைச்சிக்கிட்டு கில்ஸ் பக்கத்தில், செவுள்களுக்கு பக்கத்தில் தொலைச்சிக்கிட்டு உள்ளே போயிடும். இப்போ அதுக்குள்ளேயே ஒரு சில நாட்களுக்கு வாழ்ந்து அங்கே மெச்சூர் ஆனதுக்கப்புறம், முதிர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறமா அங்கேயே அதுங்க மேட்டிங் பண்ணும். ஆணும் பெண்ணும் சேர்ந்து மேட்டிங் பண்ணி இனச்சேர்க்கையில் ஈடுபட்ட சில மணி நேரங்களுக்கு அப்புறம் ஆண்கள் இறந்து போயிடும். அதுக்கப்புறம் பெண்கள் அந்த ஹோஸ்ட்லேருந்து வெளில வந்துடும். வெளியில் வந்து அப்படி வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த ஹோஸ்டோட நிலைமை என்ன ஆகும்னா, அதுங்க ஏற்கனவே தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் அதோட சத்துக்களை உறிஞ்சி வாழ்ந்துகிட்டு இருந்தனால அந்த மீன் ஏற்கனவே தொலைச்சிக்கிட்டு இருந்த அந்த ஹோஸ்ட் மீன் வளர முடியாமல் சத்துக்கள் குறைவால் ரொம்ப சின்னதாகவே சுருங்கி போயே இருக்கும். அதுக்கப்புறம் அது வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல புண்ணு இருக்குல்ல, அந்த புண்ணு வழியாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்கிறதுனால அந்த மீன் கொஞ்சம் சீக்கிரத்துலேயே செத்து போயிடுறதுக்கு வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். அதுலேருந்து வெளியில் வர பெண் மீன்கள் அதுக்கப்புறம் ஒரு புது ஹோஸ்ட்டை கண்டுபிடிக்கும். புது மீனை கண்டுபிடிச்சி, அது எந்த வகை மீனாக வேணாலும் இருக்கலாம் கடலில், அந்த மீனை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே போயிட்டு அதை ஹோஸ்ட்டாக தேர்ந்தெடுத்து அதை தொலைச்சிக்கிட்டு போய் வாழ ஆரம்பிக்கும். அப்படி அது வாழும்போது தான் அந்த ரெண்டாவது ஹோஸ்ட் ஸ்டேஜில் தான் அது முட்டையிடும். முட்டையிட்டுட்டு தண்ணிக்குள்ளே முட்டையை ரிலீஸ் பண்ணிடும். அந்த முட்டையிலேருந்து மறுபடியும் குஞ்சுகள் பொரிச்சு வெளியில் வரும்போது இந்த சைக்கிள் அப்படியே தொடரும். இது பொதுவாக நன்னீர்லையும் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த தண்ணி தொட்டிக்குள்ள நம்ம வச்சு வளர்க்கக்கூடிய இந்த கோல்ட் ஃபிஷ் இந்த மாதிரியான மீன்களில் கூட இந்த Anchor worm பேரசைட்டாக வாழ்ந்துகிட்டு இருக்கும். அது அதுலேருந்து நீக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்கிறாங்க. சில மருந்துகளை பயன்படுத்தலாம். அப்புறம் அந்த மீன் பாதிக்கப்படாத மாதிரி அதை கையாலேயே பொறுமையாக பிடுங்கி வெளியில் எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. இப்போ கடல் மீன்கள் நம்ம பொதுவாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதில் இந்த Anchor worm போய் பாதிச்சிருச்சு அப்படின்னா அது சாப்பிட்றது, அந்த மீனை சாப்பிட்றது மூலமாக மனிதனுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு பார்த்தா, இது ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரஸ்டாசின்ஸ் தான், புழு கிடையாது. அதனால நம்ம ஒரு புழுவை சாப்பிட்றோம் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. ஒரு நண்டு இறால் மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. ஆனால் இதை சாப்பிட்றதுனால ஏதாவது பாதிப்பு வருமானா எந்த பாதிப்பும் கிடையாது. எப்போனா நீங்கள் அந்த மீனை ராவா சும்மா அப்படியே பச்சையாக சாப்பிடாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நல்லா ஹீட் பண்ணி குக் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான குக்கிங்கில் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பிடிச்சி ஃப்ரீசிங்கில் ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு சில நேரத்தில் மீன் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஐஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டாலும் அந்த Anchor worm இறந்து போயிடும். அதனால இதை சாப்பிட்றதுனால மனிதனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது மனுஷனுக்கிட்ட வந்து பேரசைட்டாக வாழ போகிற ஒரு உயிரினம் கிடையாது. இது மீன்கள்கிட்ட மட்டும் தான் பேரசைட்டாக வாழும். அதனால பயப்படாமல் இந்த மாதிரி மீன்களை சாப்பிடலாம்.